உணர்வூட்டிய அறிவுலக பேராசான் உலக தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய 51ஆம் ஆண்டு நினைவு நாள், வைக்கம் வெற்றி விழா, தமிழ்நாடு கேரள முதலமைச்சர்களுக்கு நன்றி பாராட்டு விழா, திராவிட மாடல் அரசின் வரலாற்று சாதனைகளுக்கு பாராட்டு விழா உள்ளிட்ட ஒரு சிறப்பான இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நகர திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாணவ ஐயா பொன் மாறன் அவர்களே, அதே போன்ற அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய செயலாளர் மாணமிகு நரசிம்மன் அவர்களே, இங்கே தொடக்க உரையாற்ற இருக்கக்கூடிய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாணமிகு ஐயா செந்தியன் அவர்களே, இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய முதலாவதாக இந்த பெருமக்களுக்கு சிறப்பு செய்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதனுடைய வணக்கத்திற்குரிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாணமிகு ஐயா ஆசிரியர் வீரமணி ஐயாவுடைய அன்பான உழைப்பினை ஏற்று அவருடைய கட்டளை ஏற்று நடைபெறுகிற இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எங்களுடைய மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாணமிகு ஐயா செம்பியன் அவர்களுக்கும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாணமிகு ஐயா நம்முடைய பெருமைக்குரிய நரசிம்மன் அவர்களுக்கும், கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் ஐயா சுந்தரம், மாணமிகு ஐயா கருணாகரன் உள்ளிட்ட பெருமக்களுக்கும், இங்கே வருகை தந்து இவங்களால் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணமிகு ஐயா கலைவாணன் சமத்துவமணி ஐயா உள்ளிட்ட பெருமக்களுக்கும், அதே போன்று தந்தை பெரியார் அவருடைய தந்தை பெரியார், அன்னை மணியம்மையார், நமது வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஆகியோருடைய கட்டளை ஏற்று தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெரியார் தொண்டராகவே மறைந்து வாழ்ந்து மறைந்த நம்முடைய ஐயா பெருமைக்குரிய சுயமரியாதை தொடரணி ஏழுமலை ஐயாவுடைய மேடை என்கிற வகையிலே இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வரவேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் திராவிடர் கழகத்தினுடைய தலைமை கழகத்தின் சார்பில் வருக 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 என அன்போடு வரவேற்று, இங்கே நம்முடைய பெருமைக்குரிய மதிமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் மல்லை சத்யா அவர்களும் இங்கே வருகை வந்து நம்முடைய அறிமுக பேராசான் தந்தை பெரியார் படம், அன்னை மணியம்மையாருடைய படம், முத்தமிழர் கலைஞருடைய படத்தை எல்லாம் திறந்து வைக்க இருக்கின்றார்கள். இங்கே வரைந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய இங்கே பேசிய செல்வம் அவர்கள், நம்முடைய மாணமிகு தோழர் கௌதமன் அவர்கள் அற்புதமாக உரையாற்றினார். உள்ளபடியே எங்களுக்கு ரொம்ப பெருமை. ஏன்னு சொன்னா அவர் நம்முடைய தந்தை பெரியாருடைய கொள்கை ஒரு அடித்தளமானது. எதற்காக தந்தை பெரியார் பாடுபட்டார், எந்த சாதி ஒழிப்பிற்காக பெரியார் பாடுபட்டார், எந்த பெண்ணுரிமைக்காக பெரியார் பாடுபட்டார் என்பதை மிக அற்புதமாக எடுத்துரைத்தார். அவருக்கு எங்களுடைய உளமார்ந்த நன்றியினை திராவிடர் கழகத்தின் சார்பில் தெரிவித்து இன்னும் அவர் பல மேடைகளிலே தொடர்ந்து உரையாற்ற வேண்டும், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொற்பொழிவாளர் கிடைத்திருக்கிறார் என்பதை பெருமையோடு இங்கே குறிப்பிட்டு இப்பொழுது இங்கே வரைந்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறோம். அதே போல இந்த நிறைவாக திராவிடர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் NRS Periyar அவர்கள் ஒரு அருமையான உரை நிகழ்த்துவார். இந்த தினம் இயக்கத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இளைஞர்கள் மாணவர்களுக்கு ஊக்கத்தை அளிக்கக்கூடிய ஒரு அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய கழகத்துடைய தலைவர் ஐயா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு வலதுகரமாக இருக்கக்கூடிய பிரின்ஸ் NRS Periyar அவருடைய கருத்துக்களை கேளுங்கள், சிந்தியுங்கள் என கேட்டுக்கொண்டு இங்கே வருகின்ற சிறப்பித்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கு சிறப்பு செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஐயா மாவட்ட செயலாளர் ஐயா நேருஜி அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
போட்டோ எடு.
ஐயா வி சங்கர் மாநில செயற்குழு உறுப்பினர் CPM அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா KS Dawood மாவட்ட தலைவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா ஏஜாஸ் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட பொருளாளர் அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா பேரறிவாளன் தொகுதி செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் அவருக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா கங்காதரன் மாவட்ட செயலாளர் இந்திய காங்கிரஸ் அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. நகர செயலாளர் செல்வம் அவர்களுக்கு தலைமை கழகம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அவர் ஐயா நன்றி உரையாற்ற இருக்கும் சுந்தர் ஐயா அவர்களையும் அழைக்கிறோம். ஐயா இங்க வாங்க ஐயா.
ஐயா பொன்மாறன் ஐயா.
ஐயா இளைஞரணி செயலாளர் கௌதம் அவர்களை அழைக்கிறோம்.
வாங்க கொடுங்க. மாவட்ட தலைவர் வாங்க, பக்கத்துல வாங்க.
ஐயா வேணாம் ஐயா, வாங்க ஐயா.
அப்படி நிக்கலாம் போட்டோக்கு வாங்க.
போதும்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
மகிழ்ச்சி. நம்முடைய பெருமைக்குரிய மானமிகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மானமிகு ஐயா மல்லை சத்யா அவர்களை வருக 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 என அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயா கருணாகர மாவட்டம்
மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் ஐயா கருணாகரன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். ஐயா வாங்க.
ஐயா வாங்க ஐயா.
உட்காருங்க உட்காருங்க.
நீங்க போறியா?
அதான் வாங்க. ஹலோ வாங்க, படத்தை திறக்க வாங்க. வாங்க வாங்க, அது சொல்லுங்க. படத்தை முதல்ல திறக்குங்க.
இருங்க உட்காருங்க. படத்தை 3 பேர் வந்து
சொல்லுங்க.
ஐயா படம், தந்தை பெரியார் படம், அவர் கலை
ஆ சொல்லுங்க. நவரு நவரு ஐயா உட்காருங்க. நீங்க உட்காருங்க. உட்காருங்க.
உட்காருங்க.
சொல்லுங்க.
நிகழ்ச்சியின் ஹலோ. தந்தை பெரியார் படம் திறந்து வைத்து ஐயா பேரறிவாளன் விடுதலை சிறுத்தை தொகுதி செயலாளர் அவர்களை அழைக்கிறோம்.
திரும்ப சொல்லுங்க.
தந்தை பெரியார் படம் திறந்து வைக்க ஐயா பேரறிவாளன் அவர்களை அழைக்கிறோம்.
படத்தை எந்த படம் அங்கிட்டு இருக்கா? ஃபர்ஸ்ட் எந்த படம்னு காட்டுங்க. சொல்றீங்க, என்ன பண்றீங்க? அதான் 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 பெரியார் படம்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
அடுத்து சொல்லுங்க.
அடுத்ததாக அன்னை மணியம்மார் படத்தை ஐயா மல்லை சத்யா அவர்கள் மதிமுக துணை பொதுச் செயலாளர் அவர்கள் திறந்து வைப்பார்.
அடுத்து
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் படத்தை மாவட்ட செயலாளர் ஐயா நேருஜி அவர்கள் திறந்து வைப்பார். இந்திய காங்கிரஸ்.
மாணமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர், மாணமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர்.
உட்காருங்க,
அடுத்ததாக ஐயா we Shankar CPM மாநில செயற்குழு உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
உட்காருங்க.
திராவிடர் கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் பொன் மாறன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் முல்லை சத்யா அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கருணாகரன் அவர்களே, திராவிட கழகத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திலே இந்திய தேசிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நம்முடைய தோழமை இயக்கத்துடைய அனைத்து மட்ட பொறுப்பாளர்களே, தலைவர்களே, மதுராந்தகம் நகரத்துடைய வியாபார பெருமக்களே, தொழிலாளர் தோழர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னதாக உரையாற்றியிருக்கிற திராவிட கழகத்துடைய பொறுப்பாளர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றக்கூடிய அனைத்து தோழமை இயக்கங்களுடைய தலைவர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட குழுவின் சார்பிலே பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நிகழ்ச்சியிலே தோழமை இயக்கத்துடைய தலைவர்கள் மிகச் சிறப்பான ஒரு உரைகளை நிகழ்த்த இருக்கின்றார்கள். வேறொரு நிகழ்வுக்காக செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உங்கள் மத்தியிலே சில கருத்துக்களை இங்கே வைக்க விரும்புகின்றேன். துண்டறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறபடி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவருடைய 51வது ஆண்டு நினைவு நாளையும், வைக்கத்தில் கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் இருக்கிற வைக்கத்தில் நடைபெற்ற அந்த தீண்டாமையை அகற்றுகிற கள போராட்ட நாயகனுடைய அந்த பதிவை தமிழகமும் கேரளமும் சேர்ந்து அங்கு உருவாக்கி இருக்கிற அந்த நினைவிடத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிற மகத்தான நூலகம் உள்ளிட்ட பல்வேறு அருங்காட்சியகங்களை திறந்து வைத்திருக்கிற இரு மாநில முதலமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிற இந்த நிகழ்வு என்பது சிறப்பானது. முதலிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற திராவிட கழகத்துடைய தோழர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே பாராட்டுகளையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியா என்பது உலகத்திலே ஒரு வித்தியாசமான நாடு. இங்குதான் மனிதனை பிறப்பின் அடிப்படையிலே சாதியாக பிரித்து வைத்திருக்கிற ஒரு கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இந்து மதம் என்கிற ஒரு பெயரில் இங்க இருக்கிற அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து சாதிய உட்கூறுகளாக பிரித்து சனாதனம் என்கிற அந்த வர்ணாசிரம கோட்பாட்டை மக்களுடைய ரத்தத்திலே ஏற்றி இன்றைக்கு பிராமணியம் மிகச்சிறப்பாக அதனுடைய உச்சஸ்தானத்தில் உட்கார்ந்து ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்து மதம் என்கிற ஒரு போர்வையில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, இதர சமூகத்து மக்களை எல்லாம் அவர்கள் பிறப்பின் அடிப்படையில் பிரித்து சாதியாக உட்கூறுகளாக பிரித்து இன்றைக்கு அதிகாரத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கே நாம் ஏராளமான பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பேசுகிற போது பொதுவாக பேசிடுறோம், இது தந்தை பெரியார் மண், இங்க பிராமணியை ஒன்றும் பண்ண முடியாது, பிஜேபி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசுறோம். ஆனால் நாளும் மேலும் பொழுதுமாக தமிழகத்திலே கூட ஏராளமான தீண்டாமை கொடுமைகள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. சாதி பெருமை முன்னை விட அதிகமாக வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொண்டிருக்கிற தம்பதிகள் கொல்லப்படுகிற அந்த கௌரவ கொலை என்று சொல்லப்படுகிற அந்த கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கும் தமிழகத்துடைய பல்லாயிரக்கணக்கான கிராமங்களிலே சாதியம் மிக வலுவாக கட்டுண்டு கிடக்கிறது. இதைத்தான் தந்தை பெரியார் நான் சாதியை ஒழிப்பதற்காகத்தான் வந்தேன் என்று சொன்னார். எனக்கு முன்னதாக பேசிய தோழர் இங்க குறிப்பிட்டாங்க. சங்கை சுந்தரம் உள்ளிட்ட பல தோழர்கள் சொன்னாங்க வைக்கத்துல என்ன நடந்தது என்று சொல்லி. தொட்டால் தீட்டு என்கிறது ஒரு நிலைமை இருந்த பொழுது பார்த்தாலே தீட்டு என்கிற நிலைமை இருந்திருக்கிறது. உயர் சமூகத்தினர், குறிப்பாக பிராமணர்களை அவர்கள் வாழ்கிற பகுதியிலே அவர்கள் நேருக்கு நேராக பார்த்து விட்டால் அதுவே தீட்டு என்று சொல்லி கண்களை பிடுங்கி சுண்ணாம்பு தடவிய அவலமும் இந்தியாவில் தான் நடந்திருக்கிறது. இன்றைக்கும் வட இந்தியாவில், குறிப்பாக பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் எப்படிப்பட்ட சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆக தந்தை பெரியார் கிட்டத்தட்ட தமிழகத்துடைய மூலை முடுக்கெல்லாம் தன்னுடைய வயோதிகத்தை பொருட்படுத்தாமல் மூலை முடுக்கெல்லாம் கடந்து சாதியத்தை வேரடிப்பதற்காக களமாடினார்கள். இன்றைக்கே நாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம், அன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு அவருக்கு. இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தனியாக தெரிகிறது, கேரளா தனியாக தெரிகிறதுன்னு சொன்னால் அதற்கு காரணம் என்ன? ஏன் இங்க தமிழ்நாடு இவ்வளவு போய் சண்டை நடந்துகிட்டு இருக்கு? பிஜேபி என்னென்ன சாகசங்கள் செய்து கொண்டிருக்கிறது? உச்ச நடிகர் ரஜினிகாந்த் வரவில்லை, எனவே இப்ப விஜய் பிடிச்சுக்கிட்டாங்க. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலில், தமிழ்நாட்டுடைய சமூக சீர்திருத்த போராட்டங்களில், தமிழகத்துடைய வளர்ச்சியில் பெரியார் என்கிற அந்த மகத்தான ஆளுமையை இவர்களால் அழித்தொழிக்க முடியவில்லை. கடவுள் நம்பிக்கை வைத்திருக்கிற குடும்பங்களில் கூட பெரியார் போட்டோ இருக்கும். ஏன்னா பெரியாருக்கு முன்னதாகவே அயோத்திதாச பண்டிதர் உள்ளிட்ட பல்வேறு சமூக சீர்திருத்தவாதிகள் தமிழகத்திலே பல்வேறு விதமான விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை, பகுத்தறிவு கருத்துக்களை அவர் விதைத்தார். அதை வலுவாக முன்னெடுத்து சென்றதிலே அது பெரியாருக்கு மிகப்பெரிய பாத்திரம் உண்டு. அந்த வகையில் தான் இன்றைக்கு சமூகத்தில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு முன்னேறிய மாநிலம் என்கிற அந்த வார்த்தையை எந்த அடிப்படையில் வந்தது? பிரிட்டிஷ் இந்தியா, தென்னிந்திய, அதாவது சென்னை மாகாணமாக இருந்த பொழுது பிராமணர்கள் மட்டும்தான் படிக்க முடியும், உயர் சாதியினர் தான் படிக்க முடியும் என்கிற ஒரு நிலைமை இருந்த பொழுது அவர்கள் மட்டும் அரசாங்க உத்தியோகம், நீதிபதிகளாக, கல்வியாளர்களாக, காவல் அதிகாரிகளாக, இன்னும் பல்வேறு எல்லா பொறுப்புகளிலும் யார் இருந்தார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு படிக்கிற வாய்ப்பு இருந்த பிராமணர்களும் உயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வேலை வாய்ப்புகள் இருந்தார்கள். ஏன் பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏன் வேலை வாய்ப்பு பெற முடியவில்லை என்கிற அந்த கேள்வி வந்த பொழுதுதான் தமிழகத்திலே பிராமணர் அல்லாதோர் நலசங்கம் என்கிற அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த பிராமணர் அல்லாதோர் நலசங்கம் தான் அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சிகளிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள், நாங்களும் படிக்க வேண்டும், அரசு வேலை வாய்ப்பு வேண்டும், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தார்கள். இந்தியாவில் வேறு எங்கும் அந்த குறை ஒலிக்கவில்லை. சென்னை மாகாணமாக இருந்த சென்னை ராஜதானியில் தான் அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கையுடைய நியாயத்தை அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சியாளர் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் கல்வியிலே வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு துவக்கப்பட்டது. சமூக நீதி என்று சொல்லப்படுகிற அந்த இடஒதுக்கீடு துவக்கப்பட்டதுடைய காரணத்தினால்தான் விடுதலைக்கு பிறகு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், பிராமண அல்லாத நல சங்கத்துக்கு பிறகு நீதி கட்சி, ஆக தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற முறையில தமிழகம் என்பது இன்றைக்கு 69% இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு விட்டுவிட்டது தந்தை பெரியார். அதுதான் கல்வியில் முன்னேறிய மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய கம்ப்யூட்டர் வல்லுநர்களாக, அதன் செயல் அதிகாரிகளாக, சிஇஓக்களாக இன்னைக்கு தமிழர்கள் கோலோச்சிக் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த வளர்ச்சியை தான் அழிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை கங்கணம் கட்டி கொண்டு இன்றைக்கு பிஜேபி கடுமையான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிற்பட்ட சாதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதியினருடைய உட்சாதி பிரிவுகளை எல்லாம் பயன்படுத்தி எப்படியெல்லாம் அவர்கள் தமிழ்நாட்டை சுற்றி வேலை செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் பெரியார் இப்போதும் தேவைப்படுகிறார், அம்பேத்கர் இப்போதும் தேவைப்படுகிறார். ஆக சமூகத்திற்காக போராடிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் இப்போது தேவைப்படுகிறார்கள். பெரியார் சோவியத் ரஷ்யா சென்றார். சோவியத் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு வந்தபொழுது அவர் கம்யூனிஸ்ட கொள்கைகளால் மிக ஆகர்ஷிக்கப்பட்டார், ஈர்க்கப்பட்டார். அங்கே ஆணும் பெண்ணும் சமமாக மதிக்கப்படுகிறார்கள், சம வேலை செய்கிறார்கள். இங்கேயும் அப்படி வர வேண்டும் என்று எழுதினார். குறிப்பாக கம்யூனிஸ்ட் அறிக்கை என்று சொல்லப்படுகிற அந்த அறிக்கையை தமிழில் அன்றைய பத்திரிகையிலே சமதர்ம அறிக்கை என்று அறிக்கை வெளியிட்டவர் தந்தை பெரியார். முதல் முதலாக இந்தியாவிலேயே தமிழில் தான் கம்யூனிஸ்ட் அறிக்கை என்கிற அந்த சமதர்ம அறிக்கை வெளியிடப்பட்டது.
ஆனா இன்றைக்கு தமிழகம் ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது சொன்னால் அன்றைக்கு அவர் உழுது பயிரிட்ட விதைகள். ஆனால் அதை அழித்தொழிப்பதற்கான எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கேரளாவில் ஒரு காலத்திலே விவேகானந்தர் சொன்னதாக பதிவு இருக்கிறது. அங்கே கேரளாவை அவர் குருட்டுத்தனமாக அவர் கடவுள் நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்கள் என்று வர்ணித்தார். ஆனால் இன்றைக்கு கேரளா ஒரு முன்னேறிய மாநிலமாக, கம்யூனிஸ்டுகள் ஆளுகிற மாநிலமாக இருக்கிற நண்பர் ஒருத்தர் குறிப்பிட்டார், பெண்கள் ஐயப்ப மலைக்கு போக முடியல கம்யூனிஸ்ட் ஆடுறாங்கன்னு சொல்லி. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது யார்? RSS. தீர்ப்பு வந்தது சில ஆண்டுகளுக்கு முன்னதாக. தீர்ப்பை அமல்படுத்த விட்டார்களா? பெரியார் மறையும் போது சொன்னதாக பதிவு இருக்கிறது, என் நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்க முடியவில்லை, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று அவர் விருப்பத்தை வெளியிட்டார். பிறகு கலைஞர் வந்த போது அதை அமல்படுத்தினார். நீதிமன்றம் சென்றார்கள், தடை பெற்றார்கள். இப்போது இந்த அரசு அதை அமல்படுத்தியிருக்கிறது, பாராட்டுக்கள். ஆனால் 2017ஆம் ஆண்டிலேயே கேரளாவிலே கம்யூனிஸ்ட் அரசாங்கம், பினராயி விஜயன் அரசாங்கம் அந்த சட்டத்தை அமுல்படுத்தி இன்றைக்கு முன்னோடி மாநிலமாக அது விலகிக் கொண்டிருக்கிறது. ஆக தமிழ்நாடு, கேரளா போன்ற இந்த மாநிலங்களிலேயும் பிஜேபி அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவை இந்து நாடு என்கிற ஒரு நாடாக மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் கம்யூனிஸ்டுகள் எங்களை பொறுத்தவரை பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய மாறுபட்ட அபிப்பிராயங்கள் இருந்தாலும் கூட ஒரு பொது கோரிக்கையாக இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக களமாடிக் கொண்டிருக்கிறோம். நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? பாராளுமன்றத்திலேயே அம்பேத்கர் உருவாக்கிய அந்த அரசியல் சட்டத்தை அழித்தொழிப்பதற்கான முயற்சியிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற சட்டத்தை அறிமுகம் செய்கிறார்கள். அதை ஒட்டி விவாதம் வருகிற போது அம்பேத்கரை இழிவுபடுத்துகிறார்கள். அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தை துவக்கினால் அந்த போராட்டத்திலேயே பிஜேபி எம்பிக்கள் உள்புகுந்து பிரச்சனைகளை வேறு பக்கம் திருப்புகிறார்கள். இந்தியாவே பதட்டமான சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. விடிந்தால் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு, உலகமே ஆங்கில புத்தாண்டை வரவேற்றுக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு மணிப்பூர் மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு அங்கு பாதுகாப்பில்லை.
பல்வேறு சூழ்நிலைகளை இந்தியா என்பது ஒரு மத சார்பற்ற நாட்டை இன்றைக்கு மத சார்பு நாடாக மாற்றுவதாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கூட்டங்களிலிருந்து நாம் நாட்டை பாதுகாக்க வேண்டும், அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பகுத்தறிவு சுயமரியாதை போதித்த மகத்தான தலைவர் பெரியாருடைய கொள்கைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்னும் வலுவான ஒன்றுபட்ட போராட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி என்கிற ஒரு மகத்தான கூட்டணியை தமிழ்நாட்டில் உருவாக்கி இந்தியாவிற்கே அது முன்னோடியாக மாற்றி இன்றைக்கு நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக அந்த வகையில் இன்றைக்கு கேரளாவும் தமிழ்நாடும் இன்றைக்கு இந்தியாவில் ஆளுகிற பல்வேறு மாநிலங்களுக்கு முன்னுதாரணமான மாநிலங்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது சென்னை மாகாணமாக இருந்த காலத்திலிருந்து போடப்பட்ட விதைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நம்முடைய கருத்துக்களை வலுவாக கொண்டு போக வேண்டும். இன்றைய கோயில் திருவிழாக்கள் பிரம்மாண்டமானது. நாளைக்கு டிவியில பாருங்களேன், புத்தாண்டு கொண்டாட்டம் கோயிலில் தான் நடக்கும். மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு பிராமணியம் நம்மை ஆட்கொண்டிருக்கிறது. நம்முடைய அனைத்து விசேஷங்களுக்கும் பிராமணிய கருத்துக்களை உட்புகுகிற அது இயல்பான மனநிலைக்கு நம்முடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இடைசாதி மக்கள் வந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் எப்படி நுழைந்தது? மக்கள் நெருக்கடி அதிகமாக அதிகமாக, பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக அவர்கள் பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி போவதற்கு பதிலாக கடவுளை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாத வரி 28% GST. எல்லா பொருளும் விலை ஏறி போச்சு, காய்கறி உள்ளிட்ட எல்லா பொருட்களும் விலை ஏறி போச்சு. மக்கள் வாழ முடியாமல் அல்லல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்வாதாரத்திற்கான கோரிக்கைகளை முன்வைத்து போராட வேண்டிய நம்மை திசை திருப்பி வேறு பக்கம் அவர்கள் நகர்த்துகிறார்கள். ஆக வாழ்வாதாரத்திற்கான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டங்கள் தான் தமிழ்நாட்டை மேலும் முன்னேறி செல்லும் என்கிற முறையிலே அப்படிப்பட்ட போராட்டங்களை நாம் வலுவாக ஒன்றுபட்டு முன்னெடுப்போம் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை அழைத்ததற்கு நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.